இருபத்தி இரண்டு நாட்களில் பறிபோன போலி பட்டமும் போலி பதவியும். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அவர்கள் சபாநாயகராக நியமிக்கப்படுவாரா? அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் Thagaval Arangam சமூக ஊடகம். நான் உங்கள் அஹ்மத் அசியாம். இன்றைய தினம் இலங்கையில் மிக பரபரப்பாக பேசப்பட்டு வரும் ஒரு விடயம் சம்பந்தமாக பார்க்க போகின்றோம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இலங்கையில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து வந்த சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பான வாத பிரதிவாதங்கள் போய்கொண்டிருந்தது. அந்த பட்டம் போலியானது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தது. இந்த நிலைமையில் சபாநாயகர் அசோக ரன்வல அவர்கள் தனது சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இது மிகவும் பரபரப்பாக தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல அவர்கள் தான் ஒரு கலாநிதி என்று கூறிக்கொண்டு சபாநாயகர் பதவியில் அமர்ந்தார். சபாநாயகர் பதவி என்பது பாராளுமன்றத்தை ஆளுகின்ற, நிர்வாகம் செய்கின்ற ஒரு உயரிய பதவியாகும். இந்த உயரிய பதவிக்கு வருகின்றவர் பொய்யான பதவியை வைத்துக் கொண்டு வர முடியாது. உண்மையில் சபாநாயகர் பதவிக்கு வருவதற்கு கலாநிதி பட்டம் அவசியமில்லை. ஆனால் அவர் ஒரு கலாநிதி என்று கூறிக்கொண்டு சபாநாயகர் ஆசனத்தில் அமர்ந்தது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இலங்கையில் சபாநாயகர் பதவி வழங்கப்படுவது அனுபவமுள்ள முதிர்ச்சியான ஒரு அரசியல்வாதிக்குத்தான் சபாநாயகர் பதவி வழங்கப்படுவது வழமையாகும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று பாராளுமன்றம் வந்திருந்தார் அசோக ரன்வல அவர்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சபாநாயகராக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி நியமிக்கப்பட்டார். நியமிக்கப்பட்டு இருபத்தி இரண்டு நாட்களில் தற்பொழுது பதவி விலக்கப்பட்டிருக்கின்றார். இவர் பதவி விலகுவதற்கான மிக மிக முக்கியமான காரணம் இவருடைய கலாநிதி பட்டமாகும். இந்த பட்டமானது நிரூபிக்கப்படவில்லை. சபாநாயகராக இருந்த அசோக ரன்வல அவர்கள் ஜப்பான் வசோதா பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் பெற்றதாக கூறி வந்தார். ஆனால் ஜப்பான் வசோதா பல்கலைக்கழகமானது ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தது. அசோக ரன்வல அவர்கள் தமது பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கவில்லை என, பட்டம் பெறவில்லை என அந்த பல்கலைக்கழகம் அறிக்கையில் கூறியிருந்தது. இதனால் சர்ச்சை மிக பெரிதாக போய்கொண்டிருந்தது. இந்த நிலைமையில் நேற்றைய தினம் ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் கூறியிருந்தார், யார் தவறு இழைத்தாலும் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியிருந்தார். மக்களின் ஆணையை மதிக்கின்றோம் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake கூறியிருந்த நிலைமையில் சபாநாயகராக பதவி வகித்த அசோக ரன்வல அவர்கள் தமது பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார் அல்லது ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டிருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். மக்களின் ஆணையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமான அனுரகுமார அவர்களது அரசாங்கம் காப்பாற்றும் என பறைசாற்றியிருக்கிறது. அசோக ரன்வல அவர்கள் சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தாலும் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். கலாநிதி பட்டத்தை அவரால் நிரூபிக்க முடியவில்லை. அப்படியென்றால் அவருடைய பட்டம் பொய்தானே. தனது சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்யும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள விடயம் என்னவென்றால், தனது கலாநிதி பட்டத்திற்கான கல்வி தகமையை உறுதிப்படுத்தும் ஆவணம் என்னிடம் இல்லை, அதனை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் இருந்தே பெற வேண்டியிருக்கின்றது, அது மிகவும் கடினமான விடயம் என கூறியிருக்கிறார்.
மேலும் அந்த கடிதத்தில் எழுந்துள்ள நிலையை கருத்தில் கொண்டு மக்கள் நிர்கதியாகாமல் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் கூறியிருக்கிறார். எதிர்வரும் பதினேழாம் திகதி பாராளுமன்றம் கூட இருந்தது. அன்றைய தினம் தனது கலாநிதி பட்டம் தொடர்பான அறிக்கை ஒன்றை வெளியிட இருந்தார். ஆனால் அவரால் கல்வித் தகமையை நிரூபிக்க முடியாத காரணத்தால் தற்போதே ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் சபாநாயகராக இருக்கும் அசோக ரன்வலவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா பிரேரணையை பாராளுமன்றத்தில் கொண்டு வர இருந்தது. இவ்வாறு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து அவருடைய பதவி பறிபோனால் இது மிகப்பெரிய அவமானமாக பார்க்கப்படும். உடனடியாக தேசிய மக்கள் சக்தியானது செயல்பட்டு இந்த விடயத்திற்கு ஒரு முடிவை கொண்டு வந்திருக்கிறது. இப்போது காலியாக இருக்கும் சபாநாயகர் பதவிக்கு யார் நியமிக்கப்படுவார்? பிரதி சபாநாயகராக இருக்கும் டாக்டர் ரிஸ்வி சாலி நியமிக்கப்படுவாரா என்பதுதான் இப்பொழுது இருக்கும் கேள்வியாக இருக்கின்றது. ரிஸ்வி சாலி அவர்கள் ஒரு வைத்தியராவார். பிரதி சபாநாயகராக இருக்கும் டாக்டர் ரிஸ்வி சாலி அவர்கள் நியமிக்கப்படலாம் என கூறப்படுகின்றது. அல்லது வாக்கெடுப்பினூடாக புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்படலாம். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோவில் பதிவிடுங்கள்.